தமிழ்நாட்டு அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக மிக மும்முரமா சுழன்றுட்டு வருது. அதுல நடிகர் விஜயும் இருக்கிற கட்சிகள் போதாதுன்னு தானும் கட்சி ஆரம்பிக்கிறேங்கிற பேர்ல கட்சி ஆரம்பிச்சு இப்போ அடுத்து கட்சி எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம மண்டையை பிச்சுட்டு இருக்கிறாரு. ரொம்ப முக்கியமா வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரில் சென்று உதவி வழங்காம அவர்களை தன்னுடைய இருப்பிடத்திற்கே வர வைத்து உதவி செய்து ட்ராலுக்கு உள்ளாகி இருந்தாரு. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். அனைத்து ஊடகங்களுமே விஜய்க்கு சீமான் அவர்கள் மறுபடியும் பல்டி அடித்து ஆதரவு கொடுத்திருக்கிறாருங்கிற ரேஞ்சில செய்திகளை போட்டாலும் பின்னணியில விஜய்க்கு தரமான ஒரு மூணு ஆப்ப சீமான் அவர்கள் சுருகி வச்சிருக்கிறாரு. அது குறித்து எந்த ஊடகங்களும் பெரிய அளவு செய்திகளையோ விவாதங்களையோ எழுப்பல. மிக முக்கியமா உயர் சாதியினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல விஜயுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினரும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கான பதில் அப்படிங்கிறது விஜய் தரப்புல இருந்து வரவே இல்லை. அதே மாதிரி அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீட்டுலையும் விஜயுடைய பார்வை என்ன, அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து கேட்டு இருக்கு. அதுக்கும் விஜய் வந்து எந்த பதிலும் வரல. அதே மாதிரி காவேரி, முல்லைப்பெரியாறு, பாலாறு போன்ற விவகாரங்கள்ல அண்டை மாநிலங்களுக்கு எதிராக விஜய் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட தொடர் கேள்வியா இருக்கு. இது குறித்தும் அவர்கள் வந்து எந்த பதிலும் வரல. அது மட்டும் இல்லாம ஊடகங்கள் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த ஒரு விவாதத்தையோ இல்ல அதை செய்தியாகவோ ஆக்கிறத பார்க்க முடியல. முழுக்க முழுக்க இந்த மாதிரியான கருத்தியல் சார்ந்த விடயங்களை கிளீன் சைலன்ஸ் பண்ணிட்டு மேம்போக்கா சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு சில விடயங்களை மட்டும் தூக்கி வந்து பெரிய அளவு செய்தியாக்குறாங்க. ஆனா இதன் பின்னணியில இன்னொரு விடயமும் நடந்திருக்கு. அதாவது விஜய் அவர்கள் கட்சி அமைத்து நான் தனித்து நிற்பேன்னு சொன்னால் அவர் யாரோட கூட்டணியில போய் ஒட்டிக்கணும் அப்படிங்கிறது பெரிய அளவு என்ன இருக்கிறதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரோவர்ட் பர்சனாலிட்டியான விஜய் அவர்கள் தனித்து தன்னை ஒரு மெயின் ஃபோர்ஸாக காட்டி தமிழ்நாடு முழுவதும் பெரிய அளவு பரப்புரை எல்லாம் பண்ணிக்கிட மாட்டாரு அப்படிங்கிறது தான் அவரை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்களுமே விஜய் அசஸ் பண்ணி இதை தான் தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி விஜய் அவர்கள் ஒரு முறை சீமானை சந்திக்க போது, அண்ணா வா, நம்ம எல்லாருமே சேர்ந்து அதிமுகவோடு இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்போம், அப்போதான் திமுகவை வீழ்த்த முடியுங்கிற ரேஞ்சில ஒரு ஆஃபரையும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனா சீமான் அவர்கள், தம்பி நான் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குறதுக்கு அரசியலுக்கு வரல, நான் இங்க முதல்வர் ஆகணும் அப்படிங்கறதான் என்னுடைய எய்ம், சோ நான் தனித்து நின்னாதான் அது முடியும், முடிஞ்சா நீ எனக்கு கீழே சப்பார்டினேட்டா வந்து என்னைய முதல்வராக்கு அப்படிங்கிற ரேஞ்சில பேசியிருக்கிறாரு. இந்த விஷயமும் இப்போ வெளியாகி அரசியல் விமர்சகர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் இந்த விவகாரத்தை இப்போ பொது வெளியிலையும் பேசிட்டு வர்றாங்க. சோ இந்த மாதிரியான பல பின்னணி அரசியல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனித்தே இந்த களத்துல உறுதியா நிற்கக்கூடிய ஒரு முடிவு எடுத்து களமாடிட்டு வர்றாரு. சோ கூட்டணி அது இதுன்ட்டு ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாம விஜய் அவர்கள் இந்த அரசியல் களத்துல பெரிய அளவு ஒரு டேமேஜ் தான் அடைய போறாரு அப்படிங்கறதும் நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அதுவும் அதிமுக மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் கூட விஜய் போய் சேர்ந்தாரு அப்படின்னா அது அவருக்கும் மிகப்பெரிய அளவு நெகட்டிவாக போய் முடியும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல. நன்றி, வணக்கம்.